ஒருத்தரோட சொத்துக்கள் திருடுறது மட்டும் திருட்டு இல்லை, மற்றவங்களோட உணர்வுகளை திருடுறதும் திருட்டு தான். எமோஷனல் மேனிப்புலேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தான். இது எப்படி உணர்வுகளை சுரண்டுறது திருடுறது எப்படி அப்படின்னாக்கா, இரண்டு நபர்கள் இருக்கிறோம் அப்படின்னாக்கா ஒருத்தர் இன்னொருத்தர் குற்றம் சொல்லிட்டே இருப்பார். எது நடந்தாலும் சரிதான், உன்னால அப்படி ஆயிடுச்சு, நீ இப்படி செஞ்சனால அப்படி ஆயிடுச்சு, உன்னால எனக்கு இது இப்படி ஆயிடுச்சு, இதே மாதிரி திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. குற்றம் சொல், அதாவது உங்களை மட்டுமே குற்றம் சொல்லுவாங்க, அவங்க சைடு எந்த தப்புமே இல்லாத மாதிரியே காட்டுவாங்க ஃபர்ஸ்ட். தென் நீங்கள் ஏதாவது ரொம்ப சோகத்தில் இருக்கிறீங்க, வருத்தப்படுறீங்க அப்படின்னாக்கா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு போட்டு ஏன் இவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கிற, அதாவது சின்ன ரொம்ப சாதாரண விஷயம் மாதிரி சொல்லுவாங்க. உங்களுடைய உணர்வுகளை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, ரொம்ப சாதாரண சொல்லி கடந்து போயிடுவாங்க. இதே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீ விழுந்து ஓடி போய் கேட்கணும், ரொம்ப கேர் பண்ணணும், இதை மாதிரி நினைப்பாங்க. அப்புறம் உங்களுடைய சுற்றி இருக்கவங்களெல்லாம் விட்டு உங்களுக்கு தனிமைப்படுத்துன்னு நினைப்பாங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு சரியில்லை, உங்களுடைய உறவுகள் சரி கிடையாது, உங்களுடைய குடும்பங்களோட தப்பாக புரிஞ்சுட்டு இருக்காங்க, இதே மாதிரி ஏதாவது சொல்லி சொல்லி உங்களை அவங்கள விட்டு ஓரம் கட்டணும், ஒதுக்கணும், இதை மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. இன்னும் எல்லாத்துக்கும் மேலே என்ன செய்வாங்க, பொது வழியில உங்கள்ட்ட ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரியும் உங்களை கேர் பண்ற மாதிரியும் காட்டிப்பாங்க. ஆனால் தனிமையில் இருக்கும்போது இன்னொரு முகத்தை அவங்க காட்டுவாங்க. இந்த மாதிரி நபர்கள் தான் இந்த எமோஷனல் மேனிப்புலேஷன் சொல்றோம் இல்லைங்களா, உணர்வுகளை சுரண்டக்கூடிய சுரண்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நம்முடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தவே முடியாது. நம்ம அவங்க கிட்ட அவங்கள்ட்ட ஒரு பொம்மை மாதிரி நம்ம அவங்கள்ட்ட இருப்போம். அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டணும், அழ சொன்னாங்கன்னா அழணும், சிரிக்க சொன்னாங்கன்னா சிரிக்கணும், இந்த மாதிரி தான். மீறி ஏதாவது அப்படி செஞ்சாலும் நம்மளை அவங்க வந்து அவங்க இது பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நபர்கள் கிடைச்சா, அது வாழ்க்கை துணையாக கிடைச்சாலும் சரிதான், இல்லை வேற மாதிரி நட்பாக கிடைச்சாலும் சரிதான், விலகிருங்க, அதான் நல்லது.